Tam bak orada. Çok güzel birisi. Çok, çok.
Ben inanıyorum.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நண்பர்களே, துருக்கியிலிருந்து வந்த இந்த வீடியோவில் ஒரு குழந்தையைப் பற்றி நாம் பார்க்கலாம். இந்த குழந்தை ஒரு மதரசாவில் பயிலும் மாணவனும் இல்முடைய தாலிபுமாகும். இந்த குழந்தைக்கு எத்தகைய பாக்கியம் கிடைத்திருக்கிறது! உலகின் நாதரான ஹஸ்ரத் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த குழந்தையின் கனவில் தோன்றினார்கள். இந்த குழந்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முதல் முறையாக கனவில் கண்டபோது அவர்களின் முகத்தின் ஒளியையும் அழகையும் கண்டு அழுதவாறு அந்த அனுபவத்தை விவரிக்கிறான். முதலில் இந்த சிறிய வீடியோவை பாருங்கள், பின்னர் இதன் முழு விவரங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறோம்.
Tam bak orada. Çok güzel birisi. Çok, çok.
Ben inanıyorum abi.
Dünyanın en güzeli. Şuraya karşımız dünyanın en güzelini getirseniz onunla kıyas bile olmaz.
Oo.
O çok güzel. O çok güzel. Onun üstünde bir nur var.
Ne var?
நண்பர்களே, இந்த வீடியோவை முழுமையாக பார்த்துவிட்டீர்கள். துருக்கியில் வசிக்கும் இந்த மதரசா மாணவன்தான் கனவில் கண்ட காட்சிகளை அழுதவாறு தனது குடும்பத்தினரிடம் விவரிக்கிறான். அவன் கூறுகிறான், உலகின் அழகு ஒரு பக்கத்தில் இருக்கிறதுவானால் நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அழகு மற்றொரு தளத்தில் உள்ளது. உலகில் நமது நபியை விட அழகான மனிதர் வேறு யாரும் இல்லை. இந்த மதரசா மாணவன் மேலும் கூறுகிறான், நான் எனது பிரியமான நபியின் முகத்தை பார்த்தபோது அவர்களின் முகத்தில் நூர் தெய்வீக ஒளி மட்டுமே இருந்தது. பின்னர் அவன் கூறினான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்காக துஆ செய்தார்கள். அவர்கள் என்னிடம் என்னை விட்டு பிரியாதே, எனது சுன்னத்துகளை பின்பற்று என்று கூறினார்கள். துருக்கியைச் சேர்ந்த இந்த குழந்தை தனது மொழியில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முகத்தின் அழகை விவரிப்பது எவ்வளவு அழகாக இருக்கிறது. இந்த இளைஞனுக்கு எத்தகைய பாக்கியம் கிடைத்திருக்கிறது! கனவில் உலகின் நாதரின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தரிசனம் கிடைப்பது உண்மையிலேயே ஒரு பாக்கியமாகும். இது ஒரு ஆசிர்வதிக்கப்பட்ட கனவு, இதை பற்றி எந்த சந்தேகமும் தேவையில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஒரு சஹீஹ் ஹதீஸில் இவ்வாறு கூறப்பட்டுள்ளது, யார் என்னை கனவில் கண்டாலும் அவர் உண்மையில் என்னையே கண்டவராவார். ஏனெனில் ஷைத்தான் எனது உருவத்தில் தோன்ற முடியாது. அல்லாஹ் தாலாவிடம் நாங்கள் பிரார்த்திக்கிறோம், அவன் நமக்கும் நமது பிரியமான நபியின் தரிசனத்தை வழங்கட்டும், அவர்களின் சுன்னத்துகளை பின்பற்றும் வலிமையை வழங்கட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு எப்படி இருந்தது? கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் எங்களிடம் கூறுங்கள். இன்னும் இது போன்ற நல்ல வீடியோக்களை பார்க்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.